Sun Astro TV நேயர்களுக்கு இனிய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். 2025 மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்க போகிறது? இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தின் 1வது பாதம், 2வது பாதம் இடப ராசியிலும், 3வது பாதம், 4வது பாதம் மிதுன ராசியிலும் வரும்படியாக இருக்கும். அதனால் இது மொத்தமான பொதுவான பலன்களை நீங்கள் இந்த மிதுனத்தில் பிறந்தவங்க, ரிஷபத்தில் பிறந்தவங்க ரெண்டு பேருமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதில் ரிஷபத்தில் பிறந்து அல்லது மிதுனத்தில் பிறந்த இந்த மிருகசீரிட நட்சத்திரம் என்றாலே ஆரம்பத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசை நடைபெற்றிருக்கும். அது மிக இளம் பிள்ளையாக இருக்கிறவங்களுக்கு இப்பவும் நடந்துகிட்டு இருக்கும். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ராகு மகாதசை ஒரு 18 வருடம், கிட்டத்தட்ட ஒரு 20, 22 வரை 25 வயசு முடிகிற வரைக்கும் இந்த ராகு தசை தொடர் கதையாக இருக்கும். பொதுவாகவே இந்த 2025 பார்த்தீங்கன்னா ராகு பகவான் மிதுனத்திற்கும் சரி ரிஷபத்திற்கும் சரி அவர் 10ஆம் இடத்தில் வந்து அமர்கின்ற மாதிரி, அதாவது மே மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் 10ஆம் இடத்துக்கு வந்து விடுவார். அப்ப இந்த ராகு பகவானை பொறுத்தளவு கண்டிப்பாக இதுவரைக்கும் இருந்து வந்திருக்கக்கூடிய குழப்பங்கள், கஷ்டங்கள், தெளிவற்ற நிலைப்பாடுகள், குழப்பங்கள், மகிழ்ச்சியற்ற போக்குகள், படிப்புல குழப்பங்கள், எங்க போனாலும் எனக்கு வேலை கிடைக்கல, எங்க போனாலும் நல்லா இல்லை, ஒரே திக்கு திணறிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற, இப்படியெல்லாம் யோசித்து கொண்டிருந்திருக்கக்கூடிய இந்த மிருகசீரத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக இதுக்கு அப்புறம் ஒரு விடுதலை கிடைத்தது போல நிச்சயமாக பிரமாதமான ஒரு அமைப்புகள் உத்தியோகஸ்தானத்துல, தொழில் ஸ்தானத்துல, லாபம் சம்பாதிக்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இதே போல இதே மிருகசீரத்துல பிறந்து வியாழ தசை நடைபெற்று கொண்டிருக்கும் சில பேர்களுக்கு, அப்ப இந்த வியாழ தசை நடக்கக்கூடியவங்களுக்கு இந்த 2025 என்பது கொஞ்சம் கடினமா இருந்த மாதிரி தெரியும். ஆனாலும் வியாழன் வந்து மிதுனத்துல வந்து அமர்கின்ற காரணத்தினால தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். கொஞ்சம் கடின முயற்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் யார், எங்க இருக்கிறீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களோட டியூட்டி என்ன, ஏன் இதை பண்ணாம விட்டுட்டோம், ஏன் இவங்க கிட்ட அதை சொன்னோம், இப்படிங்கிறத உள்ளார்ந்த மனதில் கொஞ்சம் அசை போட்டு பார்த்து உங்களை நீங்கள் சரியான பாதைக்கு கொண்டு செல்ல கற்றுக்கொண்டீர்களானால் இந்த வியாழ தசை நடக்கக்கூடிய மிருகசீரக்காரங்களும் இந்த 2025 கண்டிப்பாக நல்லா இருக்கிறத பார்க்கலாம். இந்த மிருகசீரட நட்சத்திரம் என்று சொன்னாலே செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். வருடம் பிறக்கின்ற போது அவர் இந்த செவ்வாய் பகவான் எங்க உட்கார்ந்துக்கிறது? கடகத்துல போய் நீச்சம் பெற்று நீச்ச பங்க ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை சார்ந்து அமர்ந்திருக்கிறார். அப்ப இந்த செவ்வாய் அமைப்பு என்று சொல்லக்கூடியது உத்வேகமாக, உறுதியாக, மன உறுதியாக, அதிலும் குறிப்பாக காவல்துறையில் வேலை பார்க்குறவங்க, இல்லை மிலிட்ரியில் இருக்கிறவங்க, மருத்துவராக வேலை பார்க்குறவங்க, அட்வொகேட்டாக வேலை பார்க்குறவங்க, பொது வாழ்க்கை சம்பந்தப்பட்டவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த மிருகசீரிடத்தில் பிறந்தவங்களுக்கு 2025 என்பது கண்டிப்பாக நீங்கள் நினைத்தபடி உங்கள் வாழ்க்கை பாதை அமைத்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும்.
இதே துறை சார்ந்தவர்களுக்கு ஒருவேளை சனி மகாதசை நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 35 வயசு 40 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சனி மகாதசை வந்துடும். அப்போ அந்த சனி மகாதசை என்று சொல்லக்கூடியது நடக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த அடிப்படையில் நீங்கள் நினைத்த காரியத்தை நடத்தி கொள்றதுக்கு 2025 நீங்கள் உறுதியாக உங்கள் தொழில்களில் வேகமாக நடைபோடலாம். உங்களுடைய பணிகளிலே வேகமாக இணைந்து செயலாற்றலாம். மற்றவர்கள் யாரென்று தெரியாதவர்களை கூட பயன்படுத்தி வைத்துக் கொண்டு உழைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமாக காத்து கொண்டிருக்கிறது. இதே போல பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் இந்த 2025 அவர் பெயர்ச்சி பெற்று 29 மார்ச் 2025 மீனத்துக்கு வந்துடுறதுனால இந்த மீனத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அற்புதமான லாபங்களை கொடுக்கக்கூடிய இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்ப கண்டிப்பாக சுய தொழில் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல பெருமதியான லாபங்கள் கிடைக்கும், நட்டங்கள் இல்லை. போட்ட பணத்தை எப்படி எடுக்கிறதுன்னு கோளாறு தெரியும். அதுலேயும் குறிப்பாக யாரை நம்பியாவது பணம் கொடுத்திருந்து வராது போனால் வசூலாயிடும். நிலபுலன் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமாக இருக்கும். இந்த தண்ணி பிஸ்னஸ் பண்றவங்க, பச்சை காய்கறி வியாபாரம் பண்றவங்க, பழ வியாபாரிகளாக இருக்கிறவங்க, பூக்கடை வச்சிருக்கிறவங்க, பூஜை பொருள் ஒரு வேலை செய்கிறவங்க, உற்பத்தி பண்றவங்க, விற்கிறவங்க, ஏஜென்சி, கமிஷன், புரோக்கரை சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், அரிசி வியாபாரம் பண்றவங்க, இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் கூட இந்த மிருகசீரிடத்துல பிறந்தவங்களுக்கு சனி மாற்றத்திற்கு பின்னாடி மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பின்னாடி நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக மருத்துவ தொழில் பண்ணக்கூடியவங்க, ஹாஸ்பிட்டல் நடத்தக்கூடியவங்க, டாக்டரா வேலை பார்க்குறவங்க, இல்லை படிச்சுட்டு டாக்டர் வேலை கிடைக்கலன்னு காத்து கொண்டிருப்பவர்கள், இல்லை டாக்டர் படிப்புக்காக ஐடி நீட் எழுதிட்டு உட்கார்ந்துருக்கக்கூடியவங்க, இப்படிப்பட்ட அநேகர்களுக்கு கூட இந்த மிருகசீரிடத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2025 ஒரு அற்புதமான முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய காட்சிகள் நீங்கள் பார்க்கும்படியாக இருக்கும். இதே போல இன்னும் சொல்ல போகணும்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு அட்டமாதிபதியாக இருந்தாலும் மிதுனத்துக்கும் ரிஷபத்திற்கும் குரு பகவான் உங்கள் நட்சத்திரம் இருக்கக்கூடிய ரிஷபத்தில் பாதி மிதுனத்தில் பாதி ரெண்டுக்குமே குரு பகவான் ஆகாத கிரகம். அப்படிப்பட்டவர் இந்த மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுனத்தில் உட்கார்ந்ததுனால கண்டிப்பாக உங்களை பொறுத்தளவு குறைகள் இல்லாத ஒரு போக்கு தெரியும். கெட்டதுகள்லாம் நல்லதா மாறப்போகும். நீங்க ரொம்ப ஒரு முரண்பாடாக மற்றவர்களுக்கு மத்தியில பேர் கிடைக்கல, புகழ் கிடைக்கல, நான் என்ன குறைச்சா உழைச்சி பார்த்தேன், என்னை மட்டும் ஏன் யாரும் பாராட்டலை, எனக்கு மட்டும் ஏன் பாராட்டுகள் கிடைக்கல, இப்படியெல்லாம் ஒரு நெகட்டிவ் ஃபீலோட கூட்டத்திற்குள் நடமாடி உழைக்கின்ற இடங்களில் இருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்க சொல்றதை இந்த உலகம் நம்பும், நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். இந்த சொந்த தொழில் பண்றவங்களுக்கு பணப்பற்றாக்குறை இந்த காலத்தில் நல்ல கடன்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதிலும் குறிப்பாக சனி மகாதசை நடக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தீர்களானால் கண்டிப்பாக கடன்கள் பெற்றுக்கொள்ளுகிற வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். நீங்கள் என்ன லக்னத்தில் வேணாலும் பிறந்துருங்க, ஆனால் சனி மகாதசை நடக்கும் கண்டிப்பாக. இந்த மிருகசீரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு மாதிரி 40, 45, 50 வயசு நடக்கக்கூடிய காலகட்டத்தில் சனி மகாதசை வருகின்ற போது கண்டிப்பாக இந்த தொழில் ரீதியான முன்னேற்றங்கள், வெற்றிகள், புதிய இடங்களுக்கு சென்று தொழில் துவங்குவது, யார் கூட சேர்ந்துக்கிட்டு பிஸ்னஸ் பண்றது, அந்நிய நாடுகளுக்கு செல்வது, அந்நிய மக்களோடு இணைந்து செயலாற்றுவது, இப்படிப்பட்ட பல கோணங்களில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான பலன்கள் இருக்கக்கூடிய காரணங்கள் இந்த 2025 மிருகசீரிடத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப சின்ன வயசாக இருக்கக்கூடியவங்களுக்கு, உதாரணத்துக்கு பிறக்கிறதே செவ்வாய் திசையில பிறந்த குழந்தைங்களாக இருப்பாங்க. இந்த செவ்வாய் திசையில உங்க குழந்தை ஜாதகத்தை எடுத்து பாருங்க. மிருகசீரிடமா இருந்தா உங்க பக்கத்துல ஜோசியர்கிட்ட கேளுங்க, இந்த குழந்தைக்கு செவ்வாய் திசை எத்தனை வருஷம் இருக்குன்னு கேளுங்க. அதிகபட்சம் 6 வருஷம் 7 வருஷம் சொல்லுவாங்க, குறைந்தபட்சம் 6 மாசத்துலையும் முடிகிற மாதிரி இருக்கும். ஆக இப்படிப்பட்ட நிலைகளில் இருக்கக்கூடிய இளம் பிள்ளைகளின் உடல் ரீதியாக அவர்களுக்கு என்னங்கிறத கொஞ்சம் பெற்றோர்கள் கவனத்தில் கொள்ளணும். இந்த குழந்தைகளை தூக்கிட்டு டிராவல் பண்ற போது, பயணங்கள் பண்ற போது, எங்கேயாவது விளையாட்டுக்காக போகிற போது, பீச்சுக்கு போகிறேன், பார்க்குக்கு போகிறேன், குழந்தைய கூட்டிகிட்டு போனேன், சாப்பிட போனேன், ஹோட்டலுக்கு போனேன், இப்படிப்பட்ட இடங்கள்ல குழந்தைகளை கொஞ்சம் பத்திரமா கைப்பிடிச்சு நடந்து நீங்கள் கூட்டிகிட்டு போகணும். ஸோ இப்படிப்பட்ட நிலைகளையும் சற்று நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கிட்டீங்கன்னா பெரிய கோளாறு குற்றங்கள் ஒன்றும் இல்லை. இந்த மிருகசீரிடத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் இந்த 2025 நல்ல லாபங்கள் கிடைக்கும், நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், நல்ல மகிழ்ச்சி இருக்கும். வீட்டுக்குள்ள கூட சுப செய்திகள், சுபகாரியங்கள், இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் வரக்கூடியதாக இருக்கும். சொந்த பந்தங்கள், விட்டுப்போன சொந்தங்கள் இணைந்து வாழுகிற வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி பல கோணங்களில் பார்த்தீங்கன்னா 2025 இந்த மிருகசீரிடத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லா தான் இருக்க போகுது. உழைப்பை முன்னிலைப்படுத்துங்கள், லாபத்தை கை கொள்ளுங்கள், நன்றாக வாழ்ந்து பாருங்கள், சிறப்பாகவே இருக்கும். திருவாதிரை நட்சத்திரம் 2025 வருடம் எப்படி இருக்க போகிறது வாருங்கள் பார்ப்போம். 2025 திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடியவர், அதாவது திருவாதிரை என்றாலே மிதுன ராசி, உங்கள் நட்சத்திர அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் இப்பொழுது வருஷம் துவங்குகிற போது 10ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். நிறைய பேருக்கு பாருங்க, இடமாற்றங்கள் கிடைக்கும், உத்தியோக மாற்றங்கள் இருக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், புதிய இடங்களுக்கு சென்று வருவது, உல்லாசமாக போகிறது, ஊர் சுற்றி பார்க்க போகிறது, கோயில் குளங்களுக்கு போகிறது, அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி இந்த வருடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுமையான இடங்களுக்கு சென்று பார்த்து திரும்பி வருகின்ற அந்த எண்ண ஓட்டங்கள், காட்சிகள் நிறைய அற்புதமாக நடக்கிறத நீங்க பார்ப்பீங்க. குறிப்பா சொல்லணும்னா இந்த 2025 பார்த்தீங்கன்னா வீடு வாங்குறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஏனென்றால் இந்த ராகு பகவான் மீனத்துல உட்கார்ந்துருக்கிறார். இந்த மீனத்தில் இருக்கிற போதுதான் 2025 திருவாதிரைக்கு துவங்குகிறதுனால மே மாசத்துக்கு உள்ள கூட நீங்கள் கடன்பட்டு வீடு வாங்குகிற யோகம் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா வியாழ மகாதசை நடக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான பலன்களும் வீடு வாங்கக்கூடிய யோகங்களும், இந்த தங்கம் வாங்கி வச்சுக்கிறது, சுபகாரியங்கள் பண்றது, சொந்தத்துல கல்யாணம் பண்ணிக்கிறது, சொந்த பந்தங்களை போய் பார்த்துட்டு வர்றது, வெளிநாடுகளுக்கு பயணம் பண்றது, நினைத்த இதை சாதித்து காட்டுவது, இறைவனுடைய அனுகூலம் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கிற காரணத்தால் இந்த 2025 முதல் பகுதி ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய முதல் 5 மாதங்கள் நீங்கள் நினைத்த காரியங்கள் அத்தனையும் கனகச்சிதமாக செய்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும்.
அது மட்டும் இல்லை, இந்த திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு இந்த ராகு என்று சொல்லக்கூடிய கிரகம் 10ஆம் இடத்துல இருந்து அந்த ராகுவும் சனியும் ஒன்று சேர்ந்து சில மாதங்கள் பயணம் பண்ணுவாங்க. இந்த காலகட்டத்தில் பயணங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருவாதிரையில பிறந்தவங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் எண்டு, ஏப்ரல் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்ல எல்லாம் கொஞ்சம் உடல்நிலைகள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, அலர்ஜி கோளாறுகள், சளி தொல்லைகள், ENT problem, வயிற்று கோளாறுகள், ஜீரண கோளாறுகள், இப்படிப்பட்ட உணவு ஒவ்வாமை, இப்படிப்பட்ட துன்பங்கள் எல்லாம் கொஞ்சம் வந்து எட்டி பார்க்கும். இதெல்லாம் சாதாரணமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவரின் உதவியால் உங்களுக்கு தீர்க்கப்படுகின்ற வாய்ப்புகளும் இதில் உண்டு. இந்த திருவாதிரையில பிறக்கிறவங்களுக்கு உங்க ராசியில, அதாவது மிதுனத்திலேயே வந்து நட்சத்திரத்தோட சேர்ந்து வியாழ பகவான் அமரப்போகிறார். இந்த நட்சத்திரம் திருவாதிரை மிதுனத்தில் இருக்கு. அதுல வந்து வியாழனும் சேருகிற காரணத்தினால நீண்ட நாட்களாக பிள்ளை பேருக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு புதிய பிள்ளை வரம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். உறுதியாக இளம் பிள்ளைகளை பெற்றிருக்கக்கூடிய தாய்மார்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டுக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ ஒரு விடுதலை கிடைக்கும். கண்டிப்பாக பிள்ளைகளின் மூலமாக மனச்சந்தோஷம், இயற்கையாகவே பிள்ளைகள் திடகாத்திரம் ஆகிவிட்டார்கள் என்று சொல்லக்கூடிய சந்தோஷம், இதெல்லாம் கூட இந்த திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு சனீஸ்வர பகவான் 10ஆம் இடத்துக்கு வந்து உட்கார போறதுனால கண்டிப்பாக இந்த 10ஆம் இடத்துக்கு வந்து உட்காரக்கூடிய சனீஸ்வர பகவான் சனி மகாதிசை நடந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் உடல் நலத்துல நீங்கள் கவனம் வைத்துக் கொள்ள வேண்டியது கட்டாயம். பர்டிகுலரா சொல்ல போகணும்னா காலு கையில் ஏதாவது அடிபடாமல் பார்த்துக்கணும். இந்த வாகனம் ஓட்டுறவங்க, நடைபயணம் பண்றவங்க, சைக்கிள் ஓட்டுறவங்க, விளையாட்டு திடல்ல வேலை செய்யக்கூடிய விளையாட்டுல வீரர்களாக இருக்கக்கூடியவங்க, விளையாட்டை வாழ்க்கையாக எடுத்துக்கிட்டு ஓட்டக்கூடியவங்க, இப்படிப்பட்ட நிலைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவான் திசை நடக்கக்கூடியவர்களுக்கு சற்று கவனமா இருக்கிறது நல்லது. ஏனென்றால் இந்த சனி மகா திசை என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு கிட்டத்தட்ட சொல்லணும்னா கண்டிப்பாக குறைந்தபட்சம் 25 வயசுக்கு மேல கண்டிப்பா வந்துடும். இல்லை நிச்சயமாக அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 34 35 வயசுக்கு அப்புறம் சனி மகாதசை உங்களுக்கு வந்தே தீரும். அப்ப அந்த சனி மகாதசை வந்திருக்கக்கூடிய நடந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் இந்த காலகட்டத்துல தொழில் ரீதியாக நட்டம் வராமல் பார்த்துக்கணும். யாரையாவது நம்பி காசை கொடுத்து இன்வால்வ் ஆகி காசு போயிடுச்சேங்கிற வருத்தப்படக்கூடாது. ஷேர் மார்க்கெட்ல போடுறவங்க அதை விட்டுட்டு பேசாம நிலத்திலேயோ பொண்ணுலேயோ தங்கத்திலேயோ போட்டு வைக்கலாம். யாரையாவது நம்பி பணம் கொடுத்து ஏமாறுவது அப்படிங்கிறதெல்லாம் தயவு செய்து இணங்கிட வேண்டாம். அது யார் அண்ணன் தம்பியா இருந்தாலும் கொடுக்காதீங்க. இப்படிப்பட்ட நிலவரத்தை எல்லாம் இந்த 2025 திருவாதிரையில பிறந்தவங்க சற்று கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டியது கட்டாயம். அதே போல உங்க திருவாதிரைக்கு 2ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வீற்றிருப்பார். அப்ப இந்த செவ்வாய் யாருன்னு கேட்டீங்கன்னா உழைப்புக்கு சம்பந்தப்பட்ட கிரகம். உங்களை பொறுத்தளவு உங்களுடைய உழைப்பு பெருமிதமாக இப்பொழுது உயர்கின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். வேலைக்கு போகிற இடத்துல அவார்டு ரிவார்டு வாங்குற அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. நீங்கள் தொட்ட காரியத்தை விடமாட்டேன்னு போராடி வெற்றி பெறுவதற்கு இது ஒரு அற்புதமான வருடம். அதை சாதித்து காட்டக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. இளம் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக படிப்புல நல்ல முன்னேற்றங்களுக்கு வருவாங்க. இதுவரையிலும் இருந்து வந்திருக்கக்கூடிய குறைகள், குற்றங்கள், வாத்தியாருக்கும் பிள்ளைக்கும் ஒத்துப்போகாத மன ஓட்டங்கள் எல்லாம் இப்பொழுது மாற்றமடைந்து அந்த பிள்ளைகளின் மனநிலைகளிலே ஒரு தெளிவு கிடைக்கும்.
கண்டிப்பாக இந்த பிள்ளைகள் அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கும், பரீட்சை எழுதுறதுக்கும், வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கும், உயர் படிப்புக்கு போகிறதுக்கும், இப்படிப்பட்ட அனைத்து நிலைகளிலேயும் இந்த திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு இளம் பிள்ளைகளுக்கு அற்புதமான முன்னேற்றம் இருக்கும். அதிலும் குறிப்பாக இளம் பிள்ளைகள், ராகு மகாதசை நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் உஷாரா எல்லாத்தையும் கிரகித்துக் கொள்ளக்கூடிய, கற்றுக்கொள்ளக்கூடிய நிலைகள்ல இருப்பாங்க. பெற்றவர்கள் வம்படியா போய் அந்த பிள்ளைகளை குழப்பாம இருந்தா போதும். அந்த அளவுக்கு இந்த 2025 திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு இளம் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு குருமகாதசை நடந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக அபரிதமான முன்னேற்றங்கள், பண வரவுகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல குரு பகவானும் உங்களுக்கு பக்கத்துல நட்சத்திரத்துக்கு பக்கத்துல வர்றதுனால வீட்டுல கல்யாண கச்சேரிகள்லாம் அற்புதமாக நடக்கும், நினைத்த காரியம் நடக்கும். கண்டிப்பாக உங்களை பொறுத்தளவு 2025 ஒரு வித்தியாசமான அனுபவங்களை கொண்டிருக்கக்கூடிய பயணங்கள் ஏற்படும். புதிய பயணங்கள், புதிய மக்களை சந்திப்பது, புதிய இடங்களுக்கு செல்வது, அனுகூல செய்திகளை பெற்றுக்கொள்வது, தகவலின் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள், இந்த ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஆர்டர் கிடைக்கிறது, அரசாங்கத்துக்கும் உங்களுக்கும் வரி கட்டலைங்கிறவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படுவது, இப்படி பல கோணங்களில் இந்த திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு இந்த 2025 என்பது கண்டிப்பாக ஒரு அற்புதமான முன்னேற்றமான நல்ல வருடமாக இருக்கும். நீங்கள் அதற்கு தகுந்தபடி உங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டு உழைக்க கற்றுக்கொண்டால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஏமாற்றங்களுக்கு மட்டும் இடம் கொடுத்து விடாமல் உங்கள் வாழ்க்கை பாதையை நிமிர்ந்து செல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு ஜெயமாகவே இருக்கும்.